மரண வாயில் (டைரி). இது ஒரு திகில் கதை. கடற்கரை மணலில் வீடு கட்டி விளையாடி கொண்டிருக்கும் 3 தோழிகள் ஜெனி, லீசா, மேரி. மூவரும் சிறுவயது முதலே நெருங்கிய தோழிகள். பள்ளிப்பருவம் தொடங்கி காலேஜ் வரை மூவருமே ஒரே இடத்தில் தங்களின் கல்வி வாழ்வை தொடங்கினர். இதனால் தானோ என்னவோ இவர்களின் குணாதிசயங்களும் ஒரே மாதிரி இருந்தன. இவர்களுக்கு விடுமுறை நாட்கள் வந்துவிட்டால் போதும், மூவரும் இணைந்து கடற்கரை மணலில் விளையாட்டு கொஞ்சம் நேரம், மீதி நேரங்களில் வெளியே சுற்றித் திரிவது. இதுதான் இவர்களின் வாடிக்கையாக இருந்து வந்தது. மூவருக்கும் இடையில் இருந்த பொதுவான பிடித்த விஷயம் என்றால் மர்மக்கதைகள் படிப்பதும் திகிலூட்டும் படங்கள் பார்ப்பதும் தான். கடற்கரை விளையாடி கொண்டிருந்தவர்களுக்கு அந்த விளையாட்டு சிறிது நேரத்திலேயே அலுப்பு தட்டிவிட்டது. அதனால் லீசா மற்ற இருவரிடமும், ஏ என்னடி இந்த விளையாட்டு தான் டெய்லி விளையாடுறோமே நம்ம, ஒரே போர் அடிக்குது, இதையே விளையாடி விளையாடி ச்சே. அப்போ மேரி சொன்னான், அப்போ என்னடி பண்ணலாம், பேசாமல் ஷாப்பிங் மால் போகலாமா, வரியா? ம் அதுவும் தாண்டி எப்பவும் பண்ணுறது, பேசாமல் எனக்கு ஒரு இடம் தெரியும், அங்கே போகலாமா என்றாள் ஜெனி. என்ன இடம் ஜெனி, அங்கே அப்படி என்ன சுவாரஸ்யம் இருக்க போகுது? லீசா கேட்டாள். அது ஒரு பாழடைஞ்ச பில்டிங் லீசா, அங்கே யாருமே போக பயப்படுவாங்க. அங்கே ஏதோ ஒரு பெரிய மர்மம் ஒளிஞ்சிருக்கு போல. யாரை கேட்டாலும் அது ஆபத்தான இடம்னு மட்டும்தான் சொல்கிறாங்களே தவிர அங்கே அப்படி என்ன ஆச்சுன்னு யாருக்குமே தெரியல என்றாள் ஜெனி. எப்போ பார்த்தாலும் மர்ம கதைகளையும் கதையிலையும் படத்துலையும் பார்த்து பார்த்து போர் அடிச்சு போச்சு நம்ம 3 பேருக்குமே. இது மாதிரி மர்ம கதை படித்து பார்க்க பிடிக்கணும்னா நாம் ஏன் அந்த வீட்டுக்கு போய் அந்த வீட்டோட மர்மத்தை கண்டுபிடிக்கக்கூடாது? நாம் 3 பேருமே அங்கே போய் அந்த வீட்டு உள்ளே போனால் எதுனா நமக்கு கிடைச்சதுன்னா பார்க்கலாம். அங்கே போய் வீடியோவில் எல்லாத்தையும் பதிவு செய்து அங்கே கிடைக்கிற ஆதாரத்தை கொண்டு வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு காட்டலாம். எல்லோரும் இதை ஆச்சரியமாக பார்ப்பாங்க. அப்புறம் நாம் வேர்ல்டு ஃபேமஸ் ஆகிடலாம். என்ன சொல்கிற? ஏய், நீ சொல்கிறத பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்குது. இதில் எப்படி அங்கே போக முடியும்னு தெரியல. இதெல்லாம் வேணாண்டி, சொன்னால் கேளுங்க என்றாள் மேரி. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, எப்பவும் ஒரே மாதிரி விஷயங்களை பண்ணி பண்ணி போர் அடிச்சிருச்சு. உனக்கும் இப்படி ஒரு த்ரில்லான விஷயம் பண்ணுறதுன்னா பிடிக்கும் தானே என்று லிசா சொல்ல மேரியும் முழு மனமின்றி ஒரு வழியாக சம்மதிக்கிறாள். அங்கிருந்து புறப்பட்ட மூவரும் அந்த பாழடைந்த வீட்டை அடைந்தனர். அந்த வீட்டின் உள்ளே நுழைந்தவுடன் அவர்கள் கால் வைக்கும் இடமெல்லாம் பயன்பாடு இன்றி தூசிகளாலும் ஒட்டடைகளாலும் நிரம்பியிருந்தன. அந்த வீட்டில் சூரிய வெளிச்சம் ஒன்றி அவர்களை பயமின்றி முன்னோக்கி நடக்க வைத்தது. ஒன்றாக கைகோர்த்து நடந்த மூவரும் திடீரென்று கைகளை பிரித்து தங்களை அறியாமல் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் நடக்க ஆரம்பித்தனர். வேறு வேறு அறைகளுக்குள் சென்ற மூவருக்கும் தங்களுக்கு அந்த வீட்டில் இருந்து ஏதாவது சுவாரஸ்யமான விஷயம் கிடைக்கிறதா என தேட ஆரம்பித்தனர். ஜெனி அவள் இருந்த அறையில் ஒரு புகைப்படம் இருப்பதை பார்த்தாள். அது அந்த வீட்டில் வசித்தவர்களுடையதாக கூட இருக்கலாம் என்பதால் அதன் மேல் படிந்திருந்த தூசிகளை துடைக்கத் துவங்கினாள்.
அவள் மெல்லமாக துடைக்க அந்த படத்தில் இருந்த கண்கள் வரை துடைத்து விட்டாள். துடைத்து கொண்டிருந்தவள் திடீரென அந்த கண்களையே பார்க்கத் துவங்கினாள். அது ஏனோ அவளை ஈர்த்தது, அவளை பார்க்கச் செய்தது. முதலில் அந்த படத்தில் இருந்த கண்கள் சிமிட்டுவது போல் உணர்ந்தாள். பின் திடீரென அந்த கண்கள் அவளை முறைக்கத் துவங்கியது. அங்கிருந்து பதறி அடித்துக்கொண்டு வெளியே ஓடி வருகிறாள். லீசா இருந்த அறையில் அவளுக்கு எதுவும் பெரிதாக தட்டுப்படவில்லை. ஆனால் அந்த அறையில் ஒரு அலுமாரி இருந்தது. அதன் கதவுகளை திறக்க வெகு நேரம் முயன்று கொண்டிருந்ததால் திறக்க முடியாதபடி அழுத்தமாக சாத்தப்பட்டிருந்தது அந்த அல்மாரியின் கதவுகள். அப்பொழுது அவள் பின்னால் யாரோ நிற்பது போல் உணர்கிறாள். உடனே அது யார் என அறிய அவள் திரும்பி பார்க்கிறாள். அப்போது அந்த அல்மாரியின் கதவுகள் தானாக திறக்கின்றன. அதை பார்த்து பயந்து அந்த அறையை விட்டு கீழே இறங்கி ஓடினாள். இருவரும் வேகமாக மேரி இருந்த அறையினுள் ஓடி வந்து நிற்கின்றனர். இருவரின் முகத்தை பார்த்தாலே தெரிகிறது, எதையோ பார்த்து பயந்து போய் இப்படி வேர்க்க விறுவிறுக்க வந்திருக்காங்கன்னு. மேரி கேட்டாள், ஏய் என்னாச்சு, எதுக்கு இப்படி பயந்து போய் ஓடி வரீங்க? அங்கே எதையாவது பார்த்தீங்களா? எங்க மேரி கிட்ட நடந்ததை சொன்னா ஏற்கனவே பயந்து போன மேரி இன்னமும் பயத்தில் அவங்களை மேற்கொண்டு அங்கே எதையும் தேடவிட மாட்டான்னு யோசித்த இருவரும் பின் கொஞ்ச நேரம் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு ஒரே மாதிரியாக எதுவும் இல்லை என்பதைப் போல் தலையசைத்தனர். பின் லீசா மேரிக்கும் தங்களுக்கும் நடந்தது போன்று விசித்திரமாக ஏதாவது நடந்ததாக தெரிந்து கொள்ள அவளிடம், இங்கே எதனா உனக்கு கிடைச்சதா மேரி என்று கேட்டாள் லீசா. இல்லை, எனக்கு எதுவுமே கிடைக்கல, நான் இப்போ தான் தேட ஆரம்பிச்சிருக்கேன் சொன்னாள் மேரி. சரி வாங்க ஒன்றா தேடுவோம், எது கிடைச்சாலும் கிடைக்கட்டும் என்றாள் ஜெனி. மூவரும் இணைந்து தேடத் துவங்கினர். மேரி கண்களுக்கு அங்கு ஒரு ராக்கின் மீது ஏதோ தென்படுவது போன்று தெரிந்தது. உடனே மேரி அந்த ராக்கில் ஏறி அவள் கைகளால் தடவி பார்க்கிறாள். முதலில் அது அவள் கைகளுக்கு எட்டும் தூரத்தில் இல்லை. ஆனால் யாரோ அதை நகர்த்தி அவள் கைகளுக்கு கிடைக்கும்படி செய்வது போன்று உணர்கிறாள். பின் அதனை எடுத்துக்கொண்டு மற்ற இருவரிடமும் தனக்கு ஏதோ கிடைத்திருக்கிறது, பார்ப்பதற்கு டைரி போன்று இருக்கிறது என்றாள். லீசாவும் சரி அதை திறந்து பார், நிச்சயம் இந்த வீட்டில் அப்படி என்ன நடந்துச்சுன்ற குறிப்பு எதனாச்சும் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஜெனியும் ஆமாம் ஆமாம் சீக்கிரம் ஓப்பன் பண்ணி படி, நான் நம்மளை கேமரா பதிவு பண்ண ஃபோன் ஆன் பண்ணிக்கிட்டு வச்சுட்டு வரேன் என்று சொல்லி ஜெனி ஃபோனில் கேமராவை ஆன் செய்துவிட்டு மேரி மற்றும் லிசாவுடன் இணைந்து அந்த டைரியை படிக்கத் துவங்கினார். டைரியில் எழுதப்பட்டவை. முதல் நாள், நான் என் தோழிகள் இருவரும் இந்த புது வீட்டிற்கு வந்த நாள் இது. வீடு மாறுவதால் கொஞ்சம் அதிகமாகவே வேலை இருந்தது. இரண்டாம் நாள், என்னன்னு தெரியல, வர வர என் தோழிகள் என்னிடம் எதையோ மறைப்பது போன்று உணர்கிறேன். மூன்றாம் நாள், எனக்கு ரொம்ப கோபம் வருது, அவர்கள் இருவரும் என்னை வீட்டில் தனியாக விட்டுட்டு வெளியே போயிட்டாங்க. நான்காம் நாள், இன்னைக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு முடிவு கட்டியே ஆகணும். அந்த டைரியின் அடுத்த பக்கங்கள் அனைத்தும் எரிந்து போயிருந்தது. அடுத்தடுத்த பக்கங்களை திருப்பிக் கொண்டிருக்கும் போது மேரியின் கைகளில் சூடாக எதையோ உணர அலறலிட்டு அந்த டைரியை கீழே போட்டாள். அவள் கத்தியவுடன் இருவரும் முதலில் பயந்து போய் என்னாச்சு என மேரியிடம் விசாரித்துக் கொண்டிருந்த போது மூவரின் கண்களுக்கு முன்பே அந்த டைரியின் பக்கங்கள் வேகமாக திரும்பத் துவங்கின. திரும்பிய பக்கங்கள் முதற் பக்கத்திலேயே வந்து நின்றது. லீசா அதை எடுத்து படிக்கத் துவங்கினாள். அது ஒரு எச்சரிக்கை வாக்கியம். இந்த டைரியினை படிக்காதே, இது உங்களை மரணத்தின் வாயிலுக்கு கூட்டிச் செல்லும் என்று எழுதப்பட்டிருந்ததை மூவரும் படித்தவுடன் அந்த டைரி அப்படியே பூமியினுள் போகிறது. மூவரும் அலறி அடித்துக்கொண்டு ஒவ்வொரு திசையிலும் ஓடத் தொடங்கினர். வெளியே செல்ல முடியாதபடி அனைத்து கதவுகளும் அடைக்கப்பட்டிருந்தன. யாரோ அவர்களை நோக்கி வருவதைப் போல் உணர்ந்தனர். மூவரும் மறைவதற்கு இடத்தை தேடத் தொடங்கினர். ஜெனியும் லீசாவும் ஒரு அறையினுள் சென்று ஒளிந்து கொள்கின்றனர். அந்த அலுமாரியின் ஓட்டை வழியாக யாராவது வருகிறார்களா என பார்த்தனர். அப்போது அந்த அலுமாரி ஒரு உருவம் கடந்து சென்றதை பார்த்து இருவரும் வாயில் கை வைத்து மூச்சு கூட வெளியே விடாமல் பார்த்து கொண்டனர். அந்த உருவம் அந்த அறையை விட்டு சென்றவுடன் இருவரும் பெருமூச்சு விடுகின்றனர். இருவருக்கும் அவர்கள் அருகே இன்னும் ஒருவர் இருப்பதை பார்த்து அதிர்ந்து இருவரும் வேகமாக வெளியே ஓடி வருகின்றனர். அவர்கள் வெளியே வந்தவுடன் அந்த உடல் வெளியே வந்து விழுகிறது. அது மேரியின் உடல். இரத்தமின்றி உடல் விழுர்த்து போன தேகத்துடன் இருந்தது. அவளை பார்த்து அதிர்ச்சி அடைந்த இருவரும் ஒருவரை ஒருவர் பார்க்கத் தொடங்கினர். அப்போது இவ்வளவு நேரம் யார் அவர்களுடன் இருந்திருப்பார் என யோசிக்கத் துவங்கினர். கொஞ்சம் பயத்தில் இருந்த தங்களை ஆசுவாசப்படுத்தி கொண்டு லீசா ஜெனியிடம் பேசுகிறாள். ஜெனி, நீ எடுத்த அந்த வீடியோவை பாரு. அப்ப நம்ம கூட இருந்தது யாரு நல்லா தெரிஞ்சிடும். லீசா சொன்ன உடனே ஜெனி அவர்களின் மொபைலில் இருந்த வீடியோவை பார்க்கிறாள். அதில் அவர்கள் இருவரின் நடுவில் ஒரு கருப்பு உருவம் ஒன்று, அதன் சிவந்த கண்கள் மட்டுமே தெரிகிறது. அது அந்த டைரியின் பக்கங்களை லீசாவும் ஜெனியும் படிப்பதை முறைத்து பார்த்தபடி நின்றது. அந்த வீடியோவில் தெரிந்த அந்த கண்களின் வெறிகொண்ட பார்வை இருவரின் ஈரக்கொலை நடுநடுங்க வைத்துவிட்டது. கைகள் நடுக்கத்துடன் இருவரின் கண்களும் பயத்தில் கலங்கத் துவங்கியது. உடனே அந்த வீடியோ தானாக மாறத் துவங்கியது. முதலில் கோடு கோடாக போன அந்த திரை மாறி அதில் மேரி தெரியத் துவங்கினாள். அதை இருவரும் அதிர்ந்தும் அதிசயத்தும் பார்த்தபோது அந்த வீடியோவில் மேரி அந்த அறையினுள் பயத்துடன் நுழைகிறாள். அப்போது ஒரு கருப்பு உருவம் அந்த அறையின் மூலையில் நிற்பது போன்று உணர்ந்தவள் அதிர்ச்சி அடைந்து அங்கிருந்து ஓடப் பார்க்கிறாள். அவளின் கால்களுக்கு ஏதோ தட்டுப்படுவதை உணர்ந்து குனிந்து அதை எடுத்துவிட்டு திரும்பி பார்க்கிறாள். அப்போது அங்கு எதுவுமே இல்லை. அது தனக்காக வந்த பிரம்மையாக இருக்கும் என்று நினைத்து அவள் எடுத்ததை திறந்து பார்க்கிறாள். அது அந்த டைரி.
அதில் எழுதப்பட்டதை அவள் படித்தவுடன் அந்த டைரி அவள் கைகளில் இருந்து கீழே விழுந்து முதல் பக்கத்தில் இருந்த எச்சரிக்கை வார்த்தைகளை காட்டி மறைகிறது. அதை பார்த்து அதிர்ந்த மேரி நிமிர்ந்து பார்க்க அவள் முன் நின்ற அந்த கருப்பு உருவம் அவளின் முன் நிற்கிறது. அப்போது அதிர்ச்சி விரியும் அவளின் கண்கள் வழியாக அவள் உடலில் இருந்த இரத்தத்தை அந்த கருப்பு உருவத்தின் கண்கள் உறிஞ்சி இழுக்கிறது. இரத்தமற்று வெளிர்ந்த உடலில் மேரி தரையில் விழுகிறாள். மீண்டும் அந்த வீடியோவில் கோடு கோடாக விழுந்து மொத்தமாக அந்த மொபைல் ஆஃப் செய்யப்படுகிறது. இதையெல்லாம் பயத்துடன் பார்த்து கொண்டிருந்த ஜெனியும் லிசாவும் மொபைல் ஆஃப் ஆனதும் தங்களின் முன் யாரோ நின்று கொண்டிருப்பதை உணர்கின்றனர். இருவரும் நிமிர்ந்து பார்த்தால் அது அந்த கருப்பு உருவம். கண்கள் சிவந்து கைகளில் அந்த டைரியை பிடித்தபடி அவர்களை பார்த்து கொண்டிருந்தது. இருவரின் இரத்தங்களையும் அந்த சிவப்பு சிவந்த கண்கள் ருசி பார்த்துவிட்டு அந்த டைரியின் பக்கங்களில் 3 தோழிகள் என குறிப்பிட்ட இடத்தில் லிசா, ஜெனி என மாற்றப்பட்டு அவர்களை கொல்ல மேரி திட்டம் வகுப்பது போன்றும் மாற்றம் அடைந்து மீண்டும் அந்த டைரி மூடிக்கொண்டது. மூடப்பட்ட அந்த டைரியின் முதல் பக்கம் மட்டும் திறந்து, இந்த டைரியினை படிக்காதே, இது உங்களை மரணத்தின் வாயிலுக்கு கூட்டிச் செல்ல காத்திருக்கிறது. உடனே கருப்பு உருவம் அந்த பக்கத்தில் உள்ளே சென்று மறைந்து அதன் சிவந்த கண்கள் மட்டும் அதன் நடுவில் தெரிந்தது. அந்த கண்களின் பார்வை அடுத்த ஒரு வேட்டைக்காக நான் காத்திருக்கிறேன் என்பதை போன்று சொல்வதை போன்றே இருந்தது.